வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் பக்கம் சென்றாயம்பட்டி என்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். கிணறு ஆழம் முப்பது அடி, தொள்ளாயிரம் what BLDC மோட்டார் போட்டிருக்கோம். அறுபத்தி மூணு எம்எம் பைப் சைஸ் பைப் அவங்களே கொடுத்துருக்காங்க. வெயில் கிடையாது, டல் கிளைமேட். மூணு ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு மோட்ரு. ரெண்டு இன்ச் டெலிவரி மீடியமான ப்ரெஷர் வந்துட்டுருக்கு. முப்பது மீட்ரு வந்து ஒயரு லாங் தள்ளி வச்சுருக்கோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படின்றா, வெயில் இல்லை, வெயில் இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா ப்ரெஷர் நல்லா கிடச்சிருக்கும். ஃபுல்லாகவே ஆயில் இன்ஜின் தாங்க. தண்ணி ஒரு இருபது அடிக்கு கீழே இருக்குது. ரெண்டு ஆயில் இன்ஜின், ஒரு கரண்ட் மோட்டார் சர்வீஸ் இருக்குது. இது நாலாவது மோட்டாரு. இங்கேருந்து ஒரு நானூறு அடி தூரம் முன்னாடி பைப் லைனில் போகணும். பேனல் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். அறுநூற்றி முப்பத்தெட்டு watt Panasonic Anchor Topcon model. வெயில் நல்லா அருமையாக வந்துட்டுருக்கு. மோட்ரு ஏழு டு எட்டு ஆம்ஸ் போயிட்டுருக்கு. ஸ்ட்ரக்சர் ஒர்க் குழி தோண்டி காங்கிரீட் போட்டிருக்கோம். ரெண்டு அடி ஆழம் குழி தோண்டிருக்கோம். கஸ்டமர் நேற்றே கடைக்கு வந்து எல்லாமே கொட்டேஷன்லாம் வாங்கிட்டு என்னென்ன வேணும்னு சொல்லி கேட்டு போனாங்க. ஜல்லி, மணல், சிமெண்ட் இதெல்லாம் ரெடி பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் டைம் பத்து மணி, இன்னும் ஜல்லியும் காணோம், சிமெண்ட்டையும் காணோம். குழியை தோண்டி வச்சுட்டு வயலில் இருக்கிற ஒன்று ரெண்டு கல்லை நம்மளே பொறுக்கி போட்டு எம் சாண்ட் ஒரு வீட்டானந்து அள்ளிட்டு வந்து கொட்டி நம்ம வேலை பார்த்துட்டு ஃபோன் பண்ணால் இந்தா வரேன் இந்தா வரேன் அவ்வளோதான். எந்த கஸ்டமருமே வந்து ப்ராப்பராக அந்த ஜல்லி மணல் சிமெண்ட்டை வைக்கிறது. அவங்கள எடுத்துகிட்டு வைக்க சொல்கிறதே அந்த ஜல்லி மணல் சிமெண்ட்டு தான். காலையில் ஏழு மணிக்கே வந்தோம். ஏழு மணிக்கு வந்தப்போ சொன்னோம், நான் ஜல்லி மணல் சிமெண்ட் ரெடியாக இருக்கா, டிலே ஆகிடும் அப்படின்ட்டு. சர்வீஸ் ஒர்க் நமக்கு நிறையா இருக்கிறதுனால முடிச்சு விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா எதுவுமே ப்ராப்பராக எடுத்து வைக்கிறதில்ல கஸ்டமர். இப்போது ஒன் ஹவராக உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ஃபோன் பண்ணால் இந்தா வந்துட்டேன் இந்தா வந்துட்டேன் அவ்வளோதான். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பன்னெண்டே முக்கால் டைம். இப்போது ரெண்டடி ஆழம் குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு. மண் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லூஸ் மண். மோட்டார் தொள்ளாயிரம் what BLDC, எட்டு இருபத்தி ஏழு மீட்ரு, வாட்டர் பதினேழாயிரம் litre per hour. D C M C breaker on பண்ணுறோம். மழை வர கண்டிஷன், தூறல் வர மாதிரி இருக்குது. இங்கேருந்து ஒரு நானூறு அடி தூரத்துக்கு ரெண்டரை இன்ச் பைப்பில் போகணும். அந்த க்ரீன் கலர் வீட்டு பக்கம் போகணும். தண்ணி எல்லாமே பக்காவாக டேக் அடித்து ஒர்க் எல்லாமே முடித்து கொடுத்துட்டோம். எத்தனை ஆம்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நூற்றி முப்பத்தெட்டு வோல்ட் வந்துட்டுருக்கு. ரெண்டு புள்ளி ஒன்பது மூணு ஆம்ஸ் தான் போயிட்டுருக்கு. வெயில் இல்லை, வெயில் இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி டிஸ்டன்ஸில் தண்ணியோட ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பைப் தண்ணி ரிட்டர்ன் வந்துக்கிட்டு இருக்குது. நல்ல ஃபோர்ஸு, ரெண்டரை டெலிவரி. அந்த ஜேசிபிக்கு பின்னாடி பைப் உடஞ்சிருச்சு. ஜேசிபி பைப்பை போட்டு மூடும் போது போட்டு மூடும் போது அங்கே போயிட்டு தண்ணி திருப்பணும். இப்போது ரிட்டர்ன் வந்துட்டுருக்கு. அங்கேயும் லீக்கேஜ் கேட்டோலேருந்து. அதனால் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே போயிட்டுருக்கு ஒரு ரெண்டு மூணு இடத்துல. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு குஜிக்கிட்டு இருக்கு ரெண்டரை டெலிவரி. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். மொத்த செலவு எண்பத்தி ஏழாயிரம் ரூபா வந்திருக்கு. ஓகே, பாய்.